நீலாம் ஒரு அரசியல்வாதியா அப்படின்னு ஒவ்வொரு மக்களுமே Velmurugan அவர்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. எம்எல்ஏல இருந்து ரிசைன் பண்ணணும், மக்கள் பணியிலிருந்து நீங்க நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. Vijay அவர்கள் ஒரு நல்லது செஞ்ச விஷயத்தை எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ, பயனாளிகளை முதல் கொண்டு வச்சு அவ்வளவு கீழ்த்தரமா பேசியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் அவ்வளவு கொடூரமான விஷயம், அதுக்காக குரல் கொடுக்காத Velmurugan. அரக்கோணம் இஷ்யூ அதுக்காக குரல் கொடுக்காத Velmurugan அவர்கள். தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சட்ட ஒழுங்கு எவ்வளவு வந்து சீர்குலைஞ்சு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்காக குரல் கொடுக்காத Velmurugan ஒரு நல்ல விஷயம், ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லது பண்ண Vijay அவர்களை குறை சொன்னது மட்டும் இல்லாம பயனாளிகளை, டென்த் படிக்கிற ஸ்டூடெண்ட்டை, டுவெல்த் படிக்கிற மாணவ மாணவிகளை, அவங்க அவங்களுடைய பேரண்ட்ஸை எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறது.
ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன். ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான், நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்களா ஆத்தா யார்களா ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்கள ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈனப்பிறவி?
லிப்ஸ்டிக் போட்டு போறீங்க, அங்க போயிட்டு அவனை கட்டி பிடிக்கிறீங்க, கூத்தாடியை கட்டி பிடிக்கிறீங்க. டென்த்து டுவெல்த் படிக்கிறவங்க யார்? அவங்களோட பொண்ணு மாதிரிங்க. Vijay அவர்களுக்கு பொண்ணு மாதிரி கட்டி பிடிக்கிறதுல என்ன தவறு இருக்கு? அதுல இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான விஷயம், இதுல வேற தொழில் பண்ணுங்கன்ற வேற அளவுக்கு சொல்லியிருக்கீங்க. இது இதெல்லாம் வந்து கேட்கவே முடியல. மக்கள் வந்து உண்மையிலே கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. தயவு செய்து இனி வந்து எங்ககிட்ட ஓட்டு கேட்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெண்களும் குழந்தைகளும் அவங்களுக்கான, அதாவது Velmurugan ஐ எதிர்த்து பயங்கரமான கண்டன குரலை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நல்லா படிச்சு டென்த்ல டுவெல்த்ல நல்ல மார்க் எடுத்தோம் அப்படின்னா Vijay அவர்களை நேர்ல பார்க்கலாம், Vijay அவர்கள்கிட்ட பரிசு வாங்கலாம், Vijay அவர்கள் கூட போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு நிறைய பொண்ணுங்க பசங்க நல்லா படிக்கிறத நம்ம இன்னைக்கு நேர்ல பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஒரு எஜுகேஷனை, ஒரு கல்வியை இவ்வளவு அழகா வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசியலை தாண்டி அவர் பல வருஷமா இந்த சேவையை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ரீசன்னால நிறைய பேர் நல்லா படிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த விஷயத்த நீ நல்லா பாராட்டலனாலும் பரவாயில்ல, இவ்வளவு கேவலமா பேசியிருக்க அப்படின்றத வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தயவு செய்து Vijay அவர்கள் கிட்ட இந்த டென்த் டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸ் போய் பரிசு வாங்கினாங்க இல்லைங்களா, அவங்க அவங்களுடைய பேரண்ட்ஸ் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருமே அவங்க அவங்களுடைய இருக்கக்கூடிய ஏரியால போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல, எஸ்பி ஆபீஸ்ல, கமிஷனர் ஆபீஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ ஒண்ணு நாங்க பார்த்தோம். இந்த வீடியோல எங்களை, அதாவது குறிப்பா அவர் சொல்லியிருக்கிறத பாத்தீங்க அப்படின்னா பெற்றோர்களை தான் வந்து ரொம்ப கேவலமா சொல்லியிருக்கிறாரு. என்ன ஈனம் இல்லையா அப்படின்லாம் கேட்டிருக்கிறாரு. கூட்டி கொடுக்கலாம், இந்த தொழில் பண்ணலாம் அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. போய் வேற ஒருத்தங்க கல்யாணம் பண்ணிட்டு போற பொண்ணை வந்து நீங்க வந்து வேற ஒருத்தங்க போய் கட்டி பிடிக்க வைக்கிறீங்க, ஒரு கூத்தாடியை கட்டி பிடிக்க வைக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்கிறாரு. சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களை வந்து இழிவுபடுத்தின விஷயம். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெற்றோர்களை வந்து இழிவுபடுத்தின விஷயம். இந்த விஷயத்த ஒவ்வொருத்தருமே வந்து சகித்து கொள்ளாமல் வெறுமனே போயிட்டு கமெண்ட்ல மட்டும் அவரை வந்து Velmurugan அவர்களை திட்டுறது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தருமே போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. கண்டிப்பா அவர் மேல வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் லீகல் ஆக்ஷன் எடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரியான வார்த்தைகளை வேற யாரும் பயன்படுத்த மாட்டார்கள். Velmurugan அப்படின்ற பேர் இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியல. கடந்த ரெண்டு நாளா இந்த பேரை தான், இந்த நபரை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளாகட்டும், இல்ல சினிமா நடிகர்களாகட்டும், அரசியல் பேசக்கூடிய பொதுமக்களாகட்டும், எல்லாருமே Velmurugan அப்படின்ற நபரை மிக கேவலமா வந்து விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு அசிங்கமான வார்த்தைகளை அவர் வந்து பயன்படுத்தி இருக்கிறாரு. அவர் பெரிய வந்து ஒரு அரசியல்வாதி. ஆனா இப்போ ரீசெண்டா அவர் பேசின விஷயம் பாத்தீங்க அப்படின்னா அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய கரும்புள்ளி அப்படிதான் சொல்லணும். நிச்சயமா இதுக்கு மேல வந்து அவர் எப்படி மக்கள் கிட்ட போயிட்டு ஓட்டு கேட்பாங்க, குறிப்பா வந்து தாய்மார்கள் கிட்ட பெண்கள் கிட்ட எப்படி ஓட்டு கேட்பாங்க அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்போ அவர் இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுகவுடைய கூட்டணியில இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கூட்டணியில வந்து அவர் எம்எல்ஏ ஆகுறாரு. இப்ப எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அவர் எம்எல்ஏல இருந்து வந்து பதவி விலகணும் அப்படின்றத வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மக்களுடைய குரலா இருந்துட்டு இருக்கு. பொதுவாகவே ஒரு அரசியல் தலைவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேற ஒரு, அதாவது நமக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல் கட்சியாகட்டும் இல்ல அந்த கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து விமர்சனம் செய்வாங்க. இது வந்து ஒரு பொதுவா அரசியலா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். குறிப்பா ஒரு கட்சி வந்து நலத்திட்டங்கள் பண்றாங்க அப்படின்னா வேற எந்த ஒரு கட்சியும் அந்த நலத்திட்டத்தை பத்தி வந்து குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது வந்து மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்றாங்க அப்படின்ற போது அதுல குறைகளை வந்து பெருசா சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் அதுல பெரிய குறைகள் இருக்கு, இல்ல அந்த மக்களுக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னா அதை வந்து சுட்டி காட்டுறது வந்து வழக்கமான ஒரு விஷயம். ஆனா இங்க Velmurugan அப்படின்ற ஒரு நபர் Vijay அவர்கள் மாணவர்களுக்கு, அதாவது டென்த் படிக்கிற டுவெல்த் படிக்கிற நல்லா படிச்சு நல்லா மார்க் வாங்கின பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஊக்குவிக்கிற விதமா நிறைய விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த நலத்திட்டங்களை வந்து இவர் குறை சொல்லியிருக்கிறாரு. அதோட நிறுத்தாம நலத்திட்டங்களுக்கு அந்த, அதாவது அங்க பயன் பெற்றிருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள மிக மிக கேவலமா இழிவா பேசியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு கிராம் அவர் கொடுக்கக்கூடிய கோல்டுக்காக, அதாவது அவர் வந்து பாராட்டி டென்த் டுவெல்த் ஸ்டூடெண்ட் வந்து நல்ல மார்க் எடுத்தாங்க அப்படின்னா ரெண்டு கிராம் கோல்டு காயின் கொடுக்குறாரு, கொடுத்து ஊக்குவிக்கிறாரு. இந்த விஷயத்தை அவர் எப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா ரெண்டு கிராம் கொடுக்கறதுக்காக பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் அவரை Vijay அவர்களை வந்து அவர் தன்னுடைய பிள்ளைகளை கட்டி பிடிக்க வச்சு முத்தம் கொடுக்க வைக்கிறீங்க, இது வந்து ஒரு கலாச்சார சீர்கேடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்ன அப்படின்னா Vijay அண்ணா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க. எப்பயுமே பொதுவா வந்து ஒரு அண்ணன் தங்கச்சி கட்டி பிடிக்கிறது அப்படின்றது வந்து தப்பான விஷயம் கிடையாது. அதே போல எல்லாமே பாயிண்ட் ஆஃப் வியூல தான் இருக்கு. நம்மளுடைய மைண்ட் செட் என்ன, நாம அதை எப்படி பாக்குறோம் அப்படின்றது தான் இருக்கு. ஒரு அண்ணன் தங்கச்சி கட்டி பிடிக்கிறது ஒரு விஷயமே கிடையாது. அதை வந்து இவர் எவ்வளவு கேவலமா ஒரு கூத்தாடிய போயிட்டு நீங்க இப்படி வேற ஒரு வேற ஒருத்தருக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிற பொண்ணை இன்னொருத்தங்கிட்ட கூட்டு போய் நீங்க கட்டி பிடிக்க வச்சு முத்தம் கொடுக்க வைக்கிறீங்க, இதுக்கு வேற எதனா தொழில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வார்த்தையெல்லாம், இதுக்கு வேற ஒரு பேர்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விமர்சனமா சொல்லியிருக்கிறாரு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா நல்லா படிச்ச மாணவர்களுக்கு ஊக்குவிக்கிறாங்க. அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து அவ்வளவு சந்தோஷமா அந்த மேடையில போயிட்டு அந்த பரிசை வாங்குறாங்க அந்த குழந்தைகள் மூலியமா. அதை வந்து அவங்க அந்த பெற்றோர்களையும் குறை சொல்லி, அந்த மாணவர்களையும் குறை சொல்லி, Vijay அவர்களையும் குறை சொல்லி மிக கேவலமா அந்த விஷயத்தை தவறா சொல்றது வேற, இவ்வளவு கீழ்த்தரமா சொல்றது வேற அப்படின்ற மாதிரி இவ்வளவு கீழத்தரமா இப்படி ஒரு அரசியல்வாதியை இப்படி ஒரு அரசியல் பேச்சை நம்ம இது வரைக்கும் தமிழ்நாட்டிலே பார்த்திருக்க மாட்டோம். அப்படி ஒரு பேச்சை தான் Velmurugan அவர் பேசியிருக்கிறாரு. இதற்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த சினிமா துறையாகட்டும், ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளாகட்டும் Velmurugan அவர்களுடைய இந்த பேச்சை ரொம்பவே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அவங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க.